அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்மளுடைய சிஎம் அவர்கள் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, அதாவது நகராட்சி நிர்வாகத்துறை பணிகளில் வந்து என்னென்ன இது வரைக்கும் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயிலு இதை வந்து வெளியிட்டிருக்காங்க ரிப்போர்ட்டை. ஸோ இந்த ஃபினான்சியல் இயரில் நகராட்சி நிர்வாகத்துறையில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதாவது எல்லாமே அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த கட்டிடங்கள், புதிய திட்டங்கள் அப்படி வரும்போது அதில் முக்கியமானது நமக்கு தேவையானது வேலைவாய்ப்பு. ஸோ வேலைவாய்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கக்கூடியதை செய்தி வெளியீட்டு எண் 940இல் தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் உங்களுக்கு தெரியும் குடிநீர் வழங்கல் துறையில் இப்போ ரீசெண்டாக கால்ஃபர் பண்ண 2500 போஸ்ட்டு போக மேற்கொண்டு 3000 போஸ்ட்டுக்கான தேர்வு வரப்போகுது அப்படின்னு நம்மளுடைய அமைச்சர் திரு KN Nehru அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கூற்றை உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நேற்று வெளியிட்ட இந்த அறிக்கையிலையும் அவங்க போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்று இதாக வந்து அங்கே ரிப்போர்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீமாக வருது. அதில் ஒன்று கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், அடுத்து நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டம், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சீர்மிகு நகர திட்டம். இந்த நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு ரீஜன்லேயும் 14 மாநகராட்சியில் ஒவ்வொரு மண்டலத்திலும் 7 நகராட்சி நிர்வாக மண்டலங்களில் ஒரு நகராட்சிக்கு ஒரு நகராட்சின்னு சொல்லி 7 நகராட்சிகள்லையும் 37 மாவட்டங்களில் தலா ஒரு பேரூராட்சின்னு சொல்லி 37 பேரூராட்சிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்கீம் மூலமாக இது வரைக்கும் 2,04,860 பேருக்கு வேலைக்கான அந்த கார்டு வந்து அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து சீர்மிகு நகரம் திட்டம்னு ஒரு ஸ்கீமை வந்து சொல்லி அதுலேருந்து சில இது பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிஎம் உடைய 110 விதியின் கீழே அவர் என்னென்ன சொன்னாரோ அந்த சாலை மேம்பாட்டு திட்டம் அது வந்து போய்கிட்டு இருக்குது. அடுத்து நகர்ப்புற பசுமையாக்கம் அந்த ஸ்கீம் போய்கிட்டு இருக்குது. அடுத்து மழைநீர் வடிகால் பணிகள் அந்த ஸ்கீம் ஒர்க்கும் போய்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிக முக்கியமானது இந்த நகர்ப்புறோர் அழிந்தோர் நலன் அது அந்த ஸ்கீமும், அப்புறம் இந்த வரக்கூடிய 3 ஆண்டுகளில் என்னென்னதெல்லாம் நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டங்களும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 ஆண்டுங்களில் பண்ணக்கூடிய அந்த இதில் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து லாஸ்ட்டாக வரக்கூடியது புதிய நியமனங்கள். இந்த புதிய நியமனங்கள் பார்த்திங்க அப்படின்னா கடந்த 3 ஆண்டுகளில் மாநகராட்சிகள் நகராட்சிகளில் சி மற்றும் டி லெவலில் உள்ள போஸ்டான ஜூனியர் அசிஸ்டண்ட், ரெவன்யூ அசிஸ்டண்ட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்சீரு, ரெக்கார்டு கிளர்க்கு, செயல் திறனற்ற உதவியாளர், அப்புறம் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அப்புறம் ஓஏன்னு சொல்லி 1405 பேருக்கு நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் சார்பில் வந்து பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிஎம் அவங்க நம்மளுடைய ஸ்டேட்டில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைவாய்ப்பை உருவாக்கணும்னு சொல்லி உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த நகராட்சி மாநகராட்சியில் உள்ளாட்சி அமைப்புகளில் அவங்க வேலைவாய்ப்பை உருவாக்கணும்னு சொல்லி 2500 பேரை தேர்வு செய்யலாம்னு சொல்லி அவங்க ஆர்டர் பண்ணாங்க. அந்த ஆர்டரை வந்து பேஸ் பண்ணி தான் 2500 பேரை அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எக்ஸாம் வச்சு யார் அதிக மதிப்பெண் பெறுறாங்களோ அவங்கள வந்து வேலைக்கு எடுத்துக்கிறலாம் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி எக்ஸாமும் நடைபெற்றுச்சு. அந்த தேர்வுத்தாள்களை மதிப்பீடும் பணியும் நடைபெற்று வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுபோக இந்த 2500 பேரோட சேர்த்து மேலும் 3000 பேரும் தேர்வு செய்யப்பட்டு அந்த போஸ்டிங்கில் வைக்க போகிறாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கிற ஆர்டரை வந்து சிஎம் வெளியிட்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே போஸ்டிங் போட்டவங்க 2500, இப்போ புதுசாக போட வேண்டியது 3500. அப்படிங்கும்போது இந்த 3000 பேர்த்தில் நம்ம ஏற்கனவே நம்மளுடைய KN Nehru அவங்க சொன்னாங்க இல்லையா, அமைச்சர் அவங்க 3000 போஸ்ட் வரப்போகுதுன்னு, அந்த கூற்றை வந்து இப்போ சிஎம் வெளியிட்ட இந்த அறிவிக்கையில் இருக்குது. அதனால் விரைவில் இந்த 3000 பேருக்கான பணி நியமனத்துக்கான தேர்வு வரும். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த 2500 பேர்த்துக்கான தேர்வை முடித்து இன்டர்வியூ முடித்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒர்க்கு மிக விரைவில் நடக்கும் அப்படின்னு தான் உண்மை. அதனால் யார் அதிக மதிப்பெண் பெறுறாங்களோ அந்த தேர்வில் அவங்களுக்கு தான் வந்து போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு யார் சொல்ல நம்ப வேணாம். நமக்கு எதுவுமே இது வேணும் இல்லையா, யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ப்ரூஃப் வேணும். சும்மா வாயில் சொல்கிற நான் எப்படி நம்புறது? அதனால் அடுத்து 3000 பேருக்கு எக்ஸாம் வரப்போதும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் ப்ரீவியஸாக. அதே மாதிரி அதை அமைச்சர் சொன்னது, இது சிஎம் சொன்னது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த அறிவிப்பு வெளியே வரும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நல்லா படிங்க. ஏற்கனவே படித்த எக்ஸாம் எழுந்தவங்க அப்படியே அதை அப்படியே விட்டுற வேணாம், திரும்ப அதை கன்டினியூ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நம்மகிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நம்மளுடைய அசம்பிளில் வெளியானது. அந்த செய்தி வெளியீட்டு எண்ணு நேற்று வெளியானது. ஸோ நம்ம போடுற ஒவ்வொன்றுமே அது ப்ராப்பராக ஜிஓவோடைய டேட்டோவோட எல்லாமே இருக்கும் டீட்டெயில்டாக. ஸோ அஃபீஷியலாக என்ன நியூஸ் வருதோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த மேட்ரு போய் சேரட்டும். இந்த ஏற்கனவே இந்த எக்ஸாம் சரியாக பண்ணாம விட்டவங்க, இல்லை இன்னும் நல்லா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த எக்ஸாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.